ஹாய்ங்க, வீடியோ பார்க்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் Anbu Thirumagal channel சார்பான அன்பான வணக்கங்கள். நம்மளோட ப்ராடக்ட் avarampoo, தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மள்கிட்ட இருக்க பொருள் மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்க விவசாயிகள்ட்ட இருந்து நேரடியாக பொருளை வாங்கி அதை நேரடியாக உங்ககிட்ட உங்கள் வீடு தேடி கொண்டு வந்து சேர்க்க போகிறோம். ஸோ உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. யாருக்கெல்லாம் பியூரான பொருள் வேணுமோ மறக்காமல் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு எதை பற்றி இருக்குன்னா, ஒரு நாள் நம்மளோட தோட்டத்தில் செஞ்ச வேலைகளை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வயலில் வந்துட்டு கொஞ்சம் களையெல்லாம் வெட்டுற வேலை இருந்துச்சு. சரின்னு சொல்லி அது அடிக்கிற வெயிலுன்னு பார்க்காம வெட்டி வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெட்டிகிட்டு இருந்தோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா போன டைமை விட அதிகமாக வெயில் அடிக்குதுங்க. இந்த டைம் மழையே காணோம். இந்த மாசி மாதம் மரத்தோழுக்க மழை பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த டைம் வந்துட்டு ஒரு பொட்டு மழை கூட இது வரைக்கும் பெய்யலைங்க. வெயில் தான் பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தது. இப்படியே போனால் பார்த்தீங்கன்னா கிணத்துலலாம் தண்ணி சுத்தமாக இழுத்துற மாட்டுக்கு. இப்பயே பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப கீழே போயிடுச்சு. ஸோ ஒரு மழை பெஞ்சிச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த வெயிலெல்லாம் தண்ணி கட்டுறதெல்லாம் பெரிய கஷ்டமான வேலையாக இருக்குங்க. தண்ணியும் அவ்வளோ சீக்கிரமாக ஓடி போய் பாயவும் மாட்டேங்குது. சரி, இந்த வெயிலில் வேலையை முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணணுங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
நம்ம காயெல்லாம் வெட்டிட்டு வந்தாங்க. பயங்கரமாக வெயில் அடிச்சிட்டு இருந்தது. அதனால வந்துட்டு நம்மளோட பப்பாளி மரத்துக்கு அடியில் வந்து நல்ல நிழலாக இருக்குது. சரி, பப்பாளி பழம் இருந்தால் பறித்து அப்படியே பப்பாளி மரத்துக்கு அடியிலேயே உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். புதற்குள்ளார ஒளிஞ்சிருக்க மாதிரி அந்த பக்கமாக ஒரு பழம் தெரியுதுங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியாது, நான் வந்துட்டு இப்போ பறித்து காமிக்கிறேன் பாருங்க. இன்னைக்கு வந்துட்டு ஏணி எங்கே போச்சுன்னு தெரில. அதனால நம்ம வந்து கட்டில தூக்கி போட்டு கட்டில் மேலே ஏறி தான் வந்து பழம் அறுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு பழத்தை அறுத்துட்டு காமிக்கிறேன். கட்டில் பார்த்தீங்கன்னா தூக்கி இப்படி வச்சு இதை நம்ம ஏணியாக இன்னைக்கு யூஸ் பண்ண போகிறோம். அப்படி வச்சுட்டு இங்கே கீழே நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுட்டு இது மேலே வந்து ஏற போகிறோங்க. எனக்கு முன்னாடி பாருங்க, இங்கே ஒரு ஆள் ஏறுறத. டேய் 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 இறக்குடா, டேய் டேய், ரெண்டு பேரும் ஏறினா கட்டில் உடஞ்சிரும்டா. டேய் உளுந்துருவோம்டா. மரத்து மேலே ஏறுறங்க. ஹலோ மக்களே, இதுல வந்து ஒரு காய் கொஞ்சம் செங்காயா இருக்கு, அதையும் பறிச்சிடலாம். இந்த பக்கம் ஒரு பழம் இருக்கு, அதையும் பறிச்சிடலாங்க. பாத்தீங்களா பழம், இதையும் பறிச்சாச்சு. சேனலுக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம கீழே இறங்கிக்கலாம். பார்த்து பார்த்து இறங்குங்க, பார்த்து. இங்க பாருங்க, அடுத்த ஆள் ஏறுறத பாருங்க. டேய் இந்த கட்டில் தான் நமக்கு இன்னைக்கு ஏணி படிக்கட்டு. ஐயோ கட்டில் எடுக்க முடியல. அப்படியே கட்டில் இப்படி மரத்துக்கடியில் போட்டு அப்பா என்ன ஒரு நிம்மதி. அப்படியே பப்பாளி பழத்தை எடுத்து இன்னைக்கு நம்ம ஒரு புடி புடிக்க போறோம்.
கழுவு கையை. கொடுவா அங்கே இருக்கு.
அதுக்கு முன்னாடி போய் கழுவிட்டு வந்துடுறேங்க. அப்படியே தொட்டிக்குள்ள போட்டு சூப்பராக கழுவ போறோங்க. பழத்தையும் நம்ம மூஞ்சியும் கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ போய் பழத்தை அரிஞ்சு சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறத அரிஞ்சு எடுத்துருவோம். பாருங்கள் செம்ம கலராக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா? பாருங்க எவ்வளோ கலராக செம்மையாக இருக்குன்னு பாருங்க. செம்மையாக பழம் இருக்குது. அப்படியே விதையை எடுத்து போட்டுட்டு இப்படி விதையெல்லாம் எடுத்துட்டு அப்படியே இப்படி பிடிச்சி இப்படி உரிச்சோன்னா அப்படியே சூப்பராக உறிஞ்சி வருங்க. நாட்டு பப்பாளி பழங்க, ஒரிஜினல் நாட்டு பப்பாளி பழம். நல்ல விதை பாருங்கள், உள்ளார எவ்வளோ விதை இருக்குன்னு. சரியான டேஸ்ட்டுங்க, நல்லா இனிப்பாக இருக்குது. உங்களை பார்க்க வச்சுட்டு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு கோச்சிக்காதீங்க. எங்களுக்கே எப்பயாச்சும் ஒரு நாளைக்கு தான் கிடைக்கும் இந்த பழமே. அடிக்கிற வெயிலுக்கு இப்படி மரத்து நிழலில் உட்காந்து இப்படி பழம் சாப்பிட்ற சுகமே தனிதாங்க.
அப்புறமா வெயிலுக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் போய் எங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. ஸ்டார்ட் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங்கே என்ன பண்ணோம், நம்ம காட்டில் வந்து வாய்க்கால் ஓரமாக வந்துட்டு செடியெல்லாம் நட்டு வச்சுருந்தோம் தண்ணி போகிற வாய்க்காலில். அதில் பார்த்திங்கன்னா முள்ளங்கி நட்டிருந்தோம். அதில் நிறைய முள்ளங்கி வந்து விளைஞ்சிருந்தது. போன டைமை விட இந்த டைம் வந்து வித்தியாசமாக இருந்துச்சு முள்ளங்கியோட இலைகள் எல்லாமே. எனக்கே ஃபஸ்ட்டு இலைகள் வரும்போது பார்த்தோன்னே இது முள்ளங்கி தானா இல்லை வேறையா அப்படின்ற மாதிரி டவுட் ஆயிடுச்சு.
அதுவா பெருசா
ஏன்னா இலைகள்லாம் முன்னாடி வந்து ரொம்ப பட்டை பட்டையாக பெருசு பெருசாக வந்த மாதிரி இருந்துச்சு. பட் இந்த டைம் பார்த்திங்கன்னா இலைகள்லாம் ஒரு மாதிரி அழகாக ஒரு வரி வரி வரியாக இருந்த மாதிரி இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இலைகளில் வந்து ரொம்ப பூச்சி வெட்டும் இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது.
என்ன மிஸ்டேக்னா ஒரே குழியில் வந்து 2-3 வந்து ஊனி விட்டாங்க.
நிறைய பிடுங்கிட்டாங்க
அதனால் ஒன்று வந்துட்டு விளைஞ்சிருச்சு, 2-3 இது விளையாம இருந்துச்சு. கரெக்டாக விளைஞ்சதாக பார்த்து மட்டும் வந்து பிடுங்கிட்டோம். இங்கே பாருங்கள், நல்ல இலைகள்லாம் அப்படியே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு.
இங்க வேற இலையெல்லாம் பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
இந்த டைம் நல்ல முள்ளங்கி வந்து வந்திருக்கு. வெயிலாக இருந்தாலும் முள்ளங்கி நல்லா வந்திருக்கு. இதெல்லாமே நீர் சத்து தான். நிறைய பேருக்கு முள்ளங்கி பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கெல்லாம் முள்ளங்கி பிடிக்குங்க. இந்த வெயிலுக்கு வந்து இதெல்லாம் சாப்பிட்டா நல்லது தான். ஏன்னா அதில் நீர் சத்து அதிகமாக இருக்குது. அப்புறம் அப்படியே நம்மளோட ஒரே ஒரு சொரக்காய் செடி, இது வந்து எவ்வளோ நாளாக இருக்குங்க. நானும் வந்துட்டு இது அவ்வளோதான் முடிஞ்சுன்னு கூட வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஆனாலும் இது காய் இன்னமும் நமக்கு கொடுத்துட்டே தான் இருக்குங்க. இது எப்போ நம்ம சோளம் நட்டப்போ வந்து நட்டதுங்க இந்த செடி. கிட்டத்தட்ட வந்து 5-6 மாதம் ஆச்சு. ஆனாலும் வந்து இப்போ வந்து காய் காய்ச்சிட்டு தான் இருக்குது. நான் பொங்கல் டைம்லாம் கூட சொன்னேன், பனிக்கு வந்து நல்லா காய் காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வெயில் காலம் வந்தும் நமக்கு வந்து காய் கொடுத்துட்டே தான் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா காய் ரொம்ப பெருசாகலை, குட்டி குட்டியாக இருக்குது. அந்த கொடிக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா நொணா மரம் இருக்குது. அந்த நொணா மரத்தில் தான் வந்து இந்த சொரக்கொடி வந்து ஏறி அப்படியே நல்லா காய்ச்சிட்ருக்கு. பிஞ்சும் நிறைய இருக்குது. அங்கே பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறாங்க பாருங்கள், குட்டி குட்டியாக பிஞ்சும் இருக்குது. நல்லா இருக்குங்க. இருந்தாலும் இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி நீர், இதுலேயும் நீர் சத்து நிறையா இருக்குல்ல சொரக்காயிலையும். ஸோ இந்த மாதிரி காய் 1-2 கிடைச்சாலே வந்துட்டு நமக்கு ரொம்ப சந்தோஷந்தாங்க. அதுலேயும் நமக்கு நிறைய கிடைக்கிது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தானேங்க. அப்படியே சொரக்காயும் பறிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட தக்காளி செடியில் தக்காளி பழம் இருந்தது. இது வந்து ஹைப்ரிட் செடிங்க. இதுவும் இருக்குது, நம்மக்கிட்ட நாட்டுக்கு தக்காளி செடியும் இருக்குது. ஒரு 4 செடி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து பழம் நமக்கு வந்துகிட்டே தான் இருக்குது. அப்புறம் நம்மளோட குட்டி காய்கறி தோட்டத்தில் வந்து நிறைய புதுசாக செடியெலாம் விதெல்லாம் ஊனியிருந்தோம் இல்லைங்களா. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 50% தான் விதை முளைச்சிருக்கு. மீதி 50% முளைக்கல. கீரை விதை கூட முளைக்கல. ஏன் அப்படின்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும், முளைக்கல போல். அதனால் மறுபடியும் களை கொத்தி விட்டு மறுபடியும் புதுசாக கீரை விதைகள் மறுபடியும் காய் விதைகள்லாம் ஊனணும். கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சிருக்கு. அதனால் களை வெட்டி தண்ணி விட்டுட்டு மறுபடியும் விதையெல்லாம் ஊனி விடலாம். அப்புறம் அப்படியே பச்சை கத்திரிக்காய் இருந்தது, அதையும் பறிச்சுக்கிட்டு இன்றைய வேலையை வந்து முடிச்சிட்டோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா முன்னாடி இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.